வணக்கம் நான் பேராசிரியர் தூஞியான் சம்பந்தன் எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா டி என்னுடைய வணக்கத்துரிய ஜெயசங்கர் அவர்கள் அவர் பிறந்தநாள் இன்றைக்குத்தான் இந்த நல்ல பிறந்தாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய திருமக்களோடு சேர்ந்து விளையாடுகிறார் சாதாரணமாக விளாடல இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்திய அமைச்சர் அத்தரசன் அவர்கள் மாண்பு மிக அப்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல மனிதர் சங்கத்தினுடைய தலைவர் விக்கிரமாராஜா அவர்கள் இங்கே பிறகு இந்த பதவியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்து வாழ்த்திருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்து நண்பர் நல்ல சிம்ம துறாளர் சென்றியவர்கள் அவர்களும் வாழ்ந்து சொன்னார்கள் பெருமையாக இருந்தது இந்த வருகிறது என்று பாராட்டுகிறேன் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் பவுண்டர் ஜெயச்சந்திரன் அவருடைய பிறந்தநாள் நாள் காணிக்கின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரங்களுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கு நின்று என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இனியன் நண்பர் கமலதாசன் தலைமையில் வந்த விழா நடந்தது அவர் பேரிலேயே ஒரு புத்தத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக இந்த வீடுகளை வெட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெயச்சந்திரராசர் உண்டு இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு என்ன என்றால் நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டியிருப்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு எனமே இல்லாம மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அதை மேடையில வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்த்திருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பைக்காக ஜெயச்சந்திரும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெருமக்களுக்கும் தன்னுடைய வாழ்த்தையும் நன்றியும் முதல்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் ஆஹ் உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்கிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் மெட்ரா சிட்டி பிராக்டிஸ் பதினாறாவது ஆண்டு விழா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்துல ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நூற்று புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு பசுமை புரட்சி ஒரு செய்யணும் எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு இந்த அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விண்ணங்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கி இருக்கோம் ஜே ஜே ராயர் என்பே சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநேந்திர மற்றும் ஸ்ரீ சக்கரா எல்வி கார்டன் என்று சிங்க பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் சிறப்பு விருந்தினங்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் சென்னை சென்னை மற்றும் சிவநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டு மனைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதே போல் வங்கிக் கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தருவதையும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு என்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே பிப்டி பர்சன்டேஜ் பே செய்து ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பெறும் வகையில் வீட்டு மனை பிரிப்புகளை சென்னை புறநகரில் மெட்ராசிக் ப்ராப்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை வாடிக்கையாளர்களே அதற்கு சான்று பெரியவர்களின் ஆசிரியர்களுடன் மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை புரிய மெட்ராஸ் மெட்ராசிக் ப்ராப்டிஸ் என்றும் தலைமை பெற்றுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் வந்து நாம் செய்தோம் எஜுகேஷன் வந்து எங்களோட ஓதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல இந்த பதினாலு வயசுல இருந்து இந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எப்பவுமே இருக்கு ஒரு அந்த எஜுகேஷன் லிட்ரஸி அறியாமை வந்து உழைப்பு கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு ரோட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் போகணும் அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணணும்ட்டு இந்த ரோட்டரி பிரசிடென்ட் பீரியட்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து செயல்பட்டு இதுவரை ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணிட்டு இருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஓபன் பண்ணிட்டோம் அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் இரண்டாயிரம் பயன் அளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு சேரிட்டபிள் ட்ரஸ்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம் தங்களோட சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் நுண்பர்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றி

ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில இந்திய கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்திக் கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதி கேற்றபடி சிஎம்டிஏ மற்றும் ஈபிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில் நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராஸ் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் காம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு இருந்து ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது ப்ராபர்ட்டி டாட் காம் என்கிற நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் பலமும் வங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டி நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாடுகளை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் வளங்களையும் நானும் பெற்று பன்னாண்டு காலம் வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்கையும் பதிவு செய்கின்றேன் நன்றி